2 நாளுக்கு பிறகு கரூர் சம்பவம் நடந்ததற்கு அந்த பிறகு இன்னைக்கு திரு விஜய் அவர்கள் ஒரு 4:46 நிமிடங்கள் ஒரு ஆடியோ ஒன்று வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு.
சார் 30 பேர் செத்து போயிட்டாங்க சார், 30 பேர் செத்து போயிட்டாங்க. ஒரு இடத்துல வந்துட்டு காவல்துறை வந்துட்டு ஒருத்தர் அடிக்கிறாங்க, ஏன்னா அவர் ஏதோ ஒரு சின்ன பையனை அடிச்சார் அப்படின்றது. ஆனா இந்த இடத்துல என்னன்னா என் வசதிக்கு நான் செய்வேன். இதே தான் நீங்க திருச்சியிலேருந்தே செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு இவ்வளவு கசிந்துருவீங்களா, என் வாழ்க்கையிலேயே நான் படாத துயரம் அப்படின்ட்டு. இந்த துயரத்துக்கு உங்களுடைய அதுதான் உங்களுடைய தைரியமே. யாரும் எதுவும் தடுக்க முடியாது. என்ன பண்ணிட்டாங்க பாத்துருவோம் மக்கள் முன்னாடி.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
2 நாளுக்கு பிறகு கரூர் சம்பவம் நடந்ததற்கு அந்த பிறகு இன்னைக்கு திரு விஜய் அவர்கள் ஒரு 4:46 நிமிடங்கள் வந்து ஒரு ஆடியோ ஒன்று வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அதுல உருக்கமா பேசுறாரு. நான் ஏன் வந்து கரூருக்கு வரல, அந்த மக்களை சந்திக்கல அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அதே மாதிரி சிஎம் அவர்கள் எம்இல என்ன வேணாலும் நீங்க ஆக்ஷன் எடுத்துக்கோங்க, ஆனால் தொண்டர்களையோ மக்களையோ எந்த ஒரு இதுலையும் நீங்க உட்படுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த 4 நிமிட வீடியோல பேசியிருக்கிறாரு. அந்த வீடியோவை நீங்க எப்படி பாக்குறீங்க சார், அவருடைய ஸ்பீச்சை?
அந்த அவர் சொன்ன முதல் காரணம் அங்கே நடக்குது, நீங்களே பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பேசிட்டு வண்டியில் போயிடுறீங்க. நீங்கள் போயிட்டு ஏர்போர்ட்டு போகிறதுக்குள்ள 30 பிணங்கள் வந்துட்டு போகிறதுக்கு மருத்துவமனைக்கு வந்துருச்சு, கரூர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருச்சு. அங்கே நீங்கள் விமான நிலையத்துக்கு விமானம் ஏறுறதுக்காக போகிற இடத்துல நிற்கிற பத்திரிகையாளர் சொல்கிறாங்க, சார் 30 பேர் செத்து போயிட்டாங்க சார், 30 பேர் செத்து போயிட்டாங்க சார், ஏதாவது சொல்லுங்க சார் அப்படின்னா நீங்கள் பாட்டு நடந்து போறீங்க. நான் விஜய் அவர்களை கேட்கறது என்னன்னா, அந்த இடத்துக்கு வர்றதுக்கு நீங்கள் இதில் கூட காரணம் சொல்றீங்க, வந்தால் ஏதாவது ஆகும், அதை வச்சு ஏதாவது சொல்லுவார்கள் அப்படின்னு காரணத்தை தேடுறீங்க. இந்த இடத்துல பத்திரிகையாளர்கள்கிட்ட இப்போ சொன்னதை அதை சொல்லியிருக்கலாமே. அப்படியே சுக்கு நூறாக உங்களுடைய இதயம் உடஞ்சிருச்சு அப்படின்லாம் நீங்க சொல்றீங்களே, அந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துச்சுன்னா அந்த மரணங்கள் அது என்னதான் ஆயிட்டு போகுது. நான் மருத்துவமனைக்கு போறேன், அங்க வந்திருக்கக்கூடியவர்களுக்கு ஆறுதல் சொல்ல போறேன், இறந்த உறவினர்களுக்கு நான் ஆறுதல் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா எல்லாருமே அதை ஏற்றுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அதான் உள்ளபடியான மனிதாபிமானம், உள்ளபடியான இரக்கம், உள்ளபடியான அன்பு ஒரு தலைவனுக்கு தொண்டர்கள் மேலேயோ மக்கள் மேலே இருக்கக்கூடியது இயல்பானது. நீங்க அதை செய்யலையா? நீங்க 3 நாள் கழிச்சு 3வது நாள் இன்னைக்கு நீங்க சொல்றீங்க. இதுவும் ஏன் சொல்றீங்க? அது கடைசி நேரத்தில் வர்றாரு அவரு. இவருடைய நிர்வாகிகள் 2 பேர் இன்னைக்கு கைது பண்ணிட்டாங்க. உடனே அவர் வராரு, அதுக்காக தான் வர்றாரு. வந்துட்டு முதல்வர் அவர்களே, நீங்கள் பழி வாங்குவதாக இருந்தால் என்னை பழி வாங்குங்கள், அவங்கள எல்லாம் விட்டுருங்க, ஏதோ அவங்களோட அவங்களுக்கு கரிசனமாக நடக்கிற மாதிரி அவர் பேசுறாரு. இதுக்கு தான் அவர் வந்தார். விஜய் அவர்களே, நீங்கள் உங்களுடைய சொற்கள் தான் நீங்க யாருன்னு காட்டும். யாரும் உங்களை வந்துட்டு தப்பா அசஸ் பண்ண முடியாது, ஆனா உங்களுடைய சொற்கள் காட்டிடும்.
அதான் நீங்க பண்ணது. இந்த முதலமைச்சர் அங்கே வந்துட்டு இறந்துட்ட உடனே மிட் நைட்டு 1 மணிக்கு மேலே புறப்பட்டு போய் 2:30 மணிக்கு 3 மணிக்கு அங்கே போயிட்டு இருந்து அந்த மக்களை எல்லாம் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு அஞ்சலி செலுத்திட்டு அந்த இழந்த குடும்பத்தினர்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்றாரு. எல்லாத்தையும் நாங்கள் பார்க்குறோம். அவர் பேட்டி கேட்குறாங்க. அப்போ அவர் பேசும்போது சொல்றாரு, இந்த மாதிரி ஒன்று நடந்துருச்சு, ரொம்ப கோரமான சம்பவம் இது, இதில் நம்ம என்ன இப்போதைக்கு செய்யணுமோ அந்த சூழலில் அது செய்வோம். பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, இதில் விஜயை கைது செய்வீங்களா என்ன அப்படின்னு கேட்கும்போது, நான் உங்களுடைய எந்த கருத்தையும் நான் பகிர்ந்துக்கலை, நான் அதில் என்னை உட்படுத்தி கொள்ள இல்லை, உட்படுத்தி கொள்ள மாட்டேன், எதையும் கேட்காதீங்க. ஒரு ஆணையத்தை அமைச்சிருக்கிறோம், நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஆணையம் அமைச்சிருக்கோம், அவங்க சொல்லட்டும், அதுக்கப்புறம் நடவடிக்கை, இவ்வளோதான் சொன்னார் அவர். அதுக்கப்புறமும் மற்ற இடங்கள் எல்லாம் கேட்கும் போதும் கூட அவர் எதுவுமே பேசலை. மற்றதெல்லாம் செய்யறது காவல்துறை செய்யுது. அந்த இடத்துல காவல்துறை நடந்த அந்த ஒரு மரணங்களுக்கு அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத காவல்துறை வழக்கு போட்டு சொல்லுது. அந்த வழக்குல வந்துட்டு என்ன போட்டிருக்குது அப்படின்னோம்னா, இந்த பாருங்க, அந்த கரூர் சம்பவம் தொடர்பா section BNS section Bharatiya Nyaya Sanhita 109, culpable homicide not amounting to murder. Culpable homicide, அந்த மக்கள் கொல்லப்படுவதற்கான காரணமான செயல், ஆனால் குற்ற செயல் அல்ல. அப்படி மர்டர்ல மர்டர் அக்யூஸ்டு கிடையாது, மர்டர் அக்யூசேஷன் கிடையாது. அடுத்தது section 110, attempt to commit culpable homicide. இப்படியெல்லாம் கிரௌடு சேர்ந்து இப்படியெல்லாம் நிகழ்ந்துச்சுன்னா அதனால மரணங்கள் ஏற்படும்னு தெரிஞ்சே செய்யக்கூடிய செய்த நடவடிக்கை. அடுத்தபடியாக 125B act endangering life or personal safety of others, அதுதான் மற்றவருடைய பாதுகாப்புக்கு அபாயத்தை ஏற்படுத்துவது. அடுத்தபடியா 223 disobedience to order duly promulgated by a public servant. Police பிறப்பித்த ஒரு உத்தரவுக்கு எதிராக நீங்க அதை உதாசீனப்படுத்தி நடந்துக்கிட்டீங்க, இவ்வளவுதான். இப்போ இதற்கானதான் வழக்கு போட்டு அங்கே நடக்குதே ஒழிய இதுல விஜய் குற்றவாளி இப்படிலாம் இல்லை. உங்கள பர்மிஷன் கேட்டது யாரு? உங்க மாவட்ட செயலாளர், அவர் கூட ஒருத்தர், அவங்கள தான் இதுல பொறுப்பாக்கி அங்கே எடுத்துட்டு போயிட்டு வைக்கிறாங்க. ஏன்னா நீங்க சொன்னது 10,000, அங்க நீங்க வந்துட்டு பேசுவீங்கன்னு சொல்லி இவங்க அனௌன்ஸ் பண்ணது மதியம் 12 மணிக்கு, நீங்க வந்தது 7:15 மணிக்கு. 7:15 மணிக்கு பேச தொடங்குறீங்க, 7:12 14 டு பி ப்ரிசைஸ் நீங்க பேச தொடங்குறீங்க. அப்ப அந்த இடைப்பட்ட நேரத்துல சோறு தண்ணி இல்லாம அங்க நின்னவங்க தான் இந்த க்ரௌடெல்லாம் வந்துட்டு சேர்ந்து விஜயனுடைய வாகனம் உள்ள வரும்போது அதனால பின்னுக்கு தள்ளப்பட்டு சிக்கி அதனால வந்துட்டு அந்த நெரிசல் ஏற்பட்டு மூச்சு திணறி செத்துருக்குறாங்க. இது போஸ்ட்மார்ட்டம் வரைக்கும் வந்துருச்சு. இதுல எந்த இடத்துல பழி வாங்குறாரு சீஃப் மினிஸ்டர் சொல்லுங்க.
இல்ல, இப்ப அது அவங்க குறிப்பிட்டு சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, திரு விஜய் அவர்கள் அந்த பிரச்சாரத்துல இருக்கக்கூடிய நேரத்துல யாரோ வந்து செருப்புலாம் வீசினாங்க, இப்ப உள்ள வந்து சமூக விரோதிகள் உள்ள பூந்துட்டாங்கிற மாதிரிலாம் பேசுறாங்களா சார்?
நம்மளாம் பார்த்துட்டு தானே இருந்தோம், எவ்வளோ ஊடகங்கள் இருந்தாங்கன்ட்டு. அவங்க இருந்தாங்க, அப்புறம் பிரிண்ட் ஊடகங்களும் இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க. ஒரு செருப்பு பறந்துச்சு, அதை பார்த்தாச்சு, ஓகே. அதுக்கப்புறம் அங்கே ஏதாவது நடந்துச்சா?
இல்ல.
ஒரு இடத்துல வந்துட்டு காவல்துறை வந்துட்டு ஒருத்தர் அடிக்கிறாங்க, ஏன்னா அவர் ஏதோ ஒரு சின்ன பையனை அடிச்சார் அப்படின்றது. அது தவிர வேற எதுவும் நடந்துச்சா? எதுவும் நடக்கலல்ல. இப்போ பாருங்க, இது report. Long wait and poor planning led to stampede at கரூர்னு அங்க இருந்த ரிப்போர்ட்டர் எழுதுறாரு. ஹிந்து ரிப்போர்ட்டரு, பேரு சி ஜெய்சங்கர், கரூர். அவர் என்ன சொல்றாருன்றதை பாருங்க. தி ஆர்கனைசர்ஸ், ஆர்கனைசர்ஸ்னா அந்த ஏற்பாட்டாளர்கள், had announced that TVK President Vijay would speak at noon. Noon என்ன நேரம்?
ஆஃப்டர்நூன், அதான் மதியம்.
ஆஃப்டர்நூன்ல மதியம்.
மதியம்.
ஆஃப்டர்நூன்னா 2 மணி அந்த மாதிரி.
Okay.
Noon. The crowd began to assemble from 9 AM. 9 மணிலேருந்து கூட ஆரம்பிச்சிட்டாங்க. But he did not arrive at the scheduled time. அந்த திட்டமிட்ட நேரத்துக்கு அவர் வரல. வராத போது the crowd slowly grew up in size as the day progressed. 2 மணி போல அங்க இருந்தவங்க 4000 பேருக்கும் குறைவானவங்க இதுல சொல்றாங்க. அப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா கரூர், ஈரோடு, கோயம்புத்தூர்ல இருந்தெல்லாம் அங்க வராங்க, கரூர் நோக்கி வராங்க. After learning that Vijay was on his way to Karur after having completed a rally in Namakkal, many of them, நல்லா கவனிங்க, many of them, including women with children and girls, continued to wait in spite of the scorching sun. வெயில் கடுமையாக இருந்தும் கூட அந்த இடத்துல அவங்க காத்திருந்தாங்க. அதில் some of them even skipped lunch to keep their spots. Vijay நெருக்கத்துல பார்க்கணுன்றதுக்காக அந்த இடத்த விட்டு கூடாத இருக்கிறத சாப்பிடாத கூட இருந்திருக்கிறாங்க. அப்புறம் அவர் சொல்றாரு, the size of the crowd doubled at the meeting spot as the people who accompanied Mr. Vijay vehicle also joined those who are already waiting there. இந்த மீட்டிங் நடக்கிற இந்த விஜய் பேசக்கூடிய இடத்துல ஏற்கனவே நல்ல கிரௌட் வந்துருச்சு சாயந்தரத்துல. அதுக்கப்புறம் விஜய் கூட வந்தவங்களும் உள்ள வராங்க, அதுவும் சேர்ந்து அதிகமாகுது. அதிகமான உடனே the problem சொல்றாரு அந்த reporting, the problem began when the crowd was forced to make way for Mr. Vijay's vehicle. விஜயனுடைய அந்த வண்டி வந்து எடுத்தா நடுவில் நிறுத்துறதுக்காக அவங்கெல்லாம் வேற வழியில இடம் கொடுக்கறதுக்காக அவங்களாம் பின்னாடி போனாங்க. This ended in stampede. இதுதான் அந்த நெரிசல் ஏற்படுவதற்கான காரணம். The fans who could not move further behind began fainting. They fell on a shed where a generator and an outside broadcast van on a television had positioned. No space to move. அங்க இருக்கிறவர் சொல்றாரு. இதான் நடந்துச்சு, இதான் ரிப்போர்ட்டிங், இதான் நம்ம பார்த்தோம். ஆனா விஜய் இதெல்லாம் விட்டுட்டாரு. விட்டுட்டு சொல்றாரு, முதலமைச்சர் அவர்களே பழி வாங்குதல் அப்படின்னு. இதெல்லாம்
இல்ல, இன்னொன்னு சொல்றாரு என்னன்னா, இதுக்கு முன்னாடி நான் வந்து நாகப்பட்டினம் போயிருக்கேன், திருச்சி போயிருக்கேன், அங்கெல்லாம் இது நடக்கல. ஆனால் கரூர்ல மட்டும் இது நடந்திருக்குன்னா இது மக்கள் வந்து அவங்களுடைய அந்த இதெல்லாம் பார்த்தேன், இது கடவுளே சொல்றது மாதிரி இருக்குங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
மக்கள் சொன்னது கடவுள் மாதிரி சொன்னது இல்லைங்களா? நாமக்கல்ல நான் 34 பேர் மயக்கம் போட்டு வந்தாங்களே, அது உங்களுக்கு கடவுள் சொல்லலையா? நாமக்கல்ல 34 பேர் மயக்கம் போட்டு விழுந்து மருத்துவமனையில சேர்த்தாங்கல்ல, ஏன் மயக்கம் போட்டு விழுந்தாங்க? நீங்க நாமக்கல்லுக்கு என்ன டைமிங் கொடுத்துருந்தீங்க?
8:45.
8 எத்தனை மணிக்கு நீங்க சென்னை விமான நிலையத்துக்கு வந்தீங்க?
45. 8:45.
உங்களை கடவுள் கேட்கலையா? எங்க 8:45 அங்க இருக்கடா விஜய் அவர்களே, நீங்க எங்கேயாவது 6 மணிக்கு ஃப்ளைட், உங்களுக்குன்னு தனி ஃப்ளைட் அங்கே நிற்கிது. 6 மணிக்கு நீங்க புறப்பட்டுருந்தீங்கன்னா 6:45 அங்கே போய் சேர்ந்துருப்பீங்க. என்னதான் உருட்டிக்கிட்டு ஓட்டிட்டு போனாலும் 1.5 மணி நேரத்தில் நாமக்கல் போயிடலாம். திருச்சியில இருந்துட்டு போய் அங்கே வந்துட்டு 8:15க்கு போய் சேர்ந்துட்டு இருக்கலாம். ஏதோ டிஃபன் கிஃபன்லாம் சாப்பிட்டு 9 மணிக்கு கூட நீங்கள் பேச ஆரம்பிச்சிருக்கலாம். ஏன் விஜய் நீங்கள் அங்கே 2:45 ஆச்சு நீங்கள் பேசுறதுக்கு? அப்போ இங்கேருந்து போகும்போதே நீங்கள் மக்களை கருதலை, கடவுளை விட்டுருங்க. உங்களுக்காக காத்துட்டு இருக்கிற மக்களை நீங்கள் நினைச்சிருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? அந்த இடத்துல இதே மாதிரி ஒரு ஷூட்டிங் நடக்குது, 6 மணி 8:45க்கு வச்சிருக்கிறோம் தலைவரை வந்துருங்க அப்படின்னா நீங்க போயிட்டு இருப்பீங்களா இல்லையா? ஆனா இந்த இடத்துல என்னன்னா என் வசதிக்கு நான் செய்வேன். இதே தான் நீங்க திருச்சியிலேருந்தே செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. திருச்சியிலும் இதே மாதிரி வந்துட்டு ரோட் ஷோ நடத்தக்கூடாதுன்னும் போது நான் நடத்துவேன் என்ன பண்ற பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பாங்குடன் நீங்க அப்படியே உருட்டிக்கிட்டு போனீங்க. முன்னாடி எல்லாம் இடம் தான் காலியா இருக்குது, நாங்க பாக்குறோம். ஏன்னா கேமரா இப்படி மட்டும் வைக்கலாம், ட்ரோனு மேலேருந்து வச்சுட்டானுங்க. புரியுதுங்களா? எல்லாம் தெரியுது. ஆனா எதுக்கு உங்களுக்கு என்ன 6 கிலோமீட்டரை கடக்க 6 மணி நேரம் பிடித்தது. இதே ஊடகங்கள் இன்னைக்கு குறை சொல்லக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் அன்னைக்கு என்ன சொன்னாங்க? மக்கள் வெள்ளத்தில் மிதந்து கொண்டு வருகிறார் சொன்னாங்களா இல்லையா?
ம்.
அங்க அப்படியே நடந்துச்சு. நாங்க தான் உத்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா நான் எல்லாத்துக்கும் கருத்து சொல்லி ஆகணும். 70 வயசு ஆகிப்போச்சு, மூத்த பத்திரிகையாளர், அதனால கருத்து சொல்லி ஆகணும். எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறேன் நான். ஏமாத்தாதீங்க விஜய். உங்களுக்கு அக்கறை மக்கள் மேலே இன்னைக்கு இவ்வளவு கசிந்துருவீர்களா, என் வாழ்க்கையிலேயே நான் படாத துயரம் அப்படின்ட்டு. இந்த துயரத்துக்கு உங்களுடைய பயண நேரம் தாமதமானது காரணம். இதுதான் நான் குற்றம் சாட்டுவது. இதைத்தான் ஒரு வழக்கில் உங்களை சேர்க்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துவதற்கும் காரணம். சட்டத்துக்கு யாருக்கும் எக்ஸம்ஷன் கிடையாது, புரியுதுங்களா? அது ஐயநாதனா இருந்தாலும் சரி, அப்துல்லாவா இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, ஸ்டாலினா இருந்தாலும் சரி, சட்டம் ஒண்ணுதான். உங்களுக்கு அக்கறை இருந்திருந்துச்சுன்னா நீங்க எதை செஞ்சிருப்பீங்களா மாட்டீங்களா?
ம்.
ஏழை காலுக்கு வரீங்களே, இப்ப இவங்கெல்லாம் இந்த ரிப்போர்ட்டர்லாம் இவங்கெல்லாம் எழுதுறாங்களே, சாப்பாடு இல்லாத தண்ணி இல்லாத இருக்கிற நிலையில தானே மயக்கம் வரும். என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும் பட்டினி கிடந்தா எப்படி இருக்கும்ட்டு. அப்படியாப்பட்ட மக்களை பத்தி ஏதாவது கிஞ்சித்தும் நீங்க கவலைப்பட்டீங்களா? 2 பேரும் மயக்கம் அடிச்சு விழுந்துட்ட உடனே ஒன்றும் ஆகல, அவங்களுக்கு மயக்கம் தெரியலன்னு உடனே ஆம்புலன்ஸை கூப்பிட சொன்னீங்கல்ல விஜய், அப்பெல்லாம் உங்களுக்கு சதி திட்டம் தெரியல.
ம்.
அவ்வளவு நடந்துட்டு விஜய் இருக்கும் போதே நடந்துகிட்டு இருக்குதுன்றாங்க இதெல்லாம் மயக்கம்லாம். ஆனா நீங்க புறப்பட்டு போயிட்டீங்க. நீங்க போயிட்டு ஏர்போர்ட் சேர்றதுக்குள்ள 30 பேர் செத்து பணமாவே அங்க வந்து சேர்ந்துருக்கிறான் மருத்துவமனைக்கு. யாரும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு பார்த்து முடிஞ்சு போச்சு. குழந்தைங்க, பெண்கள், ஆண்கள் அப்படின்னு செத்து போனாங்க. கேட்குறாங்களே பத்திரிகையாளர்கள், சொல்லாதையே நீங்க போறீங்க. அப்புறம் 3 நாளைக்கு அப்புறம் வந்துட்டு நீங்க பேசுறீங்க. இதுல எந்த இடத்துல உங்களுக்கு மனிதாபிமானம் இல்லாட்டி ஒரு சாதாரண ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய கண்ணோட்டம் இருந்துச்சு உங்களுக்கு? கண்ணோட்டம்ன்ற சொல்லுக்கு இது வந்துட்டு கருணையான மனதுன்னு அர்த்தம்.
இல்ல 2 நாளாவே வந்து அங்க போறதுக்கான மனுக்கள்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்களே
இவர் என்ன சொன்னாரு? அதாவது அவங்க சார்பா இவர் சொல்றாரு, அவர் சொல்றாரு, அதெல்லாம் வேண்டாம். விஜய் உங்க கட்சி எங்க சொன்னாங்க? உங்களை யாரும் தடுக்க முடியாது விஜய். அதுதான் உங்களுடைய தைரியமே. யாரும் எதுவும் தடுக்க முடியாது. என்ன பண்ணிட்டாங்க பாத்துறோம், மக்கள் முன்னாடி விஜய் கண்டு பயப்படுது. இவர் அதானே பண்றாரு. என்னை கண்டு அரசு பயப்படுகிறது, என்னை கண்டு திமுக பயப்படுகிறது, இதே தான் அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. நான் கேட்கறது சாதாரண கேள்வி. நீ ஆச்சு, உன் மக்களாச்சு, ரசிகனாச்சு, எங்க அக்கறையை நீங்க காட்டுனீங்கன்னு சொல்றேன். நீங்க வேற எதுக்கும் நீங்க அது போய் சட்டத்துல பதில் சொல்லிக்கங்க. நான் கேட்கறது இதுதான். இறைவனை நீங்க இழுக்கிறீங்களே, எந்த இடத்துல நீங்க அக்கறையோடு குறித்த நேரத்துல சரி அங்கெல்லாம் 5 மாவட்டங்களுக்கு போனா அங்கெல்லாம் நடக்கலன்றீங்களே, உங்களுடைய முதல் மாநாட்டுல எவ்வளவு பேர் மயங்கி விழுந்தவன் தெரியுமா உங்களுக்கு? செத்தவன் 5 பேர் மயங்கி விழுந்தவன் 441 பேர் விக்கிரவாண்டியில.
விக்கிரவாண்டியில.
ஏதாவது சொன்னீங்களா நீங்க? ஏதாவது கட்டுப்படுத்துறீங்களா? மைக் எடுத்து புஸ்ஸி ஆனந்த் மட்டும் கத்திட்டு இருந்தாரு, நானும் அதை பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன்னா விக்கிரவாண்டி மாநாடு நடத்தும் போது நானும் உங்களை முட்டு கொடுத்து பேசிட்டு இருக்கிற ஆளு, புரியுதுங்களா? அந்த மாநாட்டுல என்ன நடந்தது விஜய்? இப்ப சொல்றேன், அந்த மாநாட்டுல விஜய் உடனடியா பேசி மாநாட்டை முடிக்க சொல்லுங்க. உங்களுடைய கிரௌட் அப்படியே முண்டி அடிச்சுட்டு முன்னாடி வந்துகிட்டே இருக்கிறாங்க, எங்களால கட்டுப்படுத்த முடியல. இதை அந்த மாநாட்டுல ஏன் தீர்மானங்கள் நிறைவேற்றலன்னு நான் கேட்டதுக்கு விஜயினுடைய நெருக்கத்துல இருக்கிறவர் எனக்கு சொல்றாரு, இதை போலீஸ் சொல்லிச்சு ஐயா, சீக்கிரம் மாநாட்டை முடிங்க, இல்லாட்டி இந்த கிரௌடை எங்களால கட்டுப்படுத்த முடியல. 8000 போலீஸ் போட்டிருக்கிறாங்க அங்க. அக்கறை இல்லாத திமுக அரசு இவங்களுடைய மாநாட்டுக்காக 8000 போலீஸ் டெப்ளாய் பண்ணியிருக்குது, ஒரு டிஐஜி உட்பட. அந்த அதிகாரி என்ன சொல்லியிருக்கிறாரு, நீங்க மாநாடு சீக்கிரம் முடிங்க, இல்லாட்டி இங்க ஒரு நெரிசல் ஏற்படும், ஸ்டாம்பேட் ஏற்படும், எவ்வளவு பேர் சாவாங்கன்னு எனக்கு தெரியாது, என்னால் விஜய் கூட காப்பாற்றி எடுத்துட்டு போய் வண்டி கட்டு வைக்க முடியாது, அதனால நான் பொறுப்பு அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன்னு சொன்ன உடனே உடனே விஜய் பேச ஆரம்பிச்சாரு. அதனாலதான் என் சீக்கிரம் முடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானங்களை தான் நான் எழுதி கொடுத்தவன். தீர்மானங்களை பின்னாடி செயற்குழுல தான் நிறைவேற்றுனாங்க. இதை இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க. அப்பவே அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க உங்களுக்கு.
காவல்துறை.
இந்த மாநாட்டில் மயக்கம் போட்டு விடல, மதுரை மாநாட்டில் யாரும் மயக்கம் போட்டு விடல. எதையாவது கண்டுக்கிட்டீங்களா விஜய்? நீங்க உங்க முன்னாடி உங்களுடைய பவுன்சர் தூக்கி ஒருத்தரை குண்டு கட்டி தூக்கி கீழே எறிகிறான், நீங்க எலும்பு உடைஞ்சிரும், கழுத்து உடைஞ்சிரும், ஏதாவது நீங்க கவலைப்பட்டீங்களா விஜய்? கிரீஸ் தடவுனதை நீங்க பாராட்டுறீங்க, அவ்வளவுதானே? வேடிக்கை பார்த்து தானே இருந்தீங்க.
எந்த இடத்துல நீங்க உங்களுடைய ரசிகர்களுக்காகவும் உங்களுக்காக வரக்கூடிய மக்களுக்காக அக்கறை செலுத்தி இருக்கிறீங்க? ஒரு வாலிப துடி கூட ஓடி காட்டுறீங்க, அவ்வளவுதானே தவிர எந்த இடத்துலையுமே நீங்க உங்களுடைய கருணை மனதை காட்டவே இல்லை. அது இல்லவே இல்லை. இருந்திருந்துச்சுன்னா இன்னைக்கு பேச மாட்டீங்க. நீங்க ஞாயிற்றுக்கிழமை காத்தாலேயே பேசியிருப்பீங்க. புரியுதுங்களா? நீங்க உங்களை எப்படி காப்பாத்திக்கிறதுன்னு வழி தேடுறீங்க. இதுதான் உங்களுடைய சார்பா பேசுறவங்க, அங்க பேசுறவங்க எல்லாரும் செய்யறது என்னன்னா, நம்ம மேல தவறு இல்லை, இது ஏதோ ஒரு சதி. நான் கேட்ட கேள்வி அதெல்லாம், எங்க இருக்குது சதி காட்டு. இந்த போலீஸ் ரொம்ப திட்டவட்டமா நடந்துக்கிட்டாங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டாங்க அன்னைக்கு நைட்டு. நீங்க தப்பிக்கவே முடியாது. ஏன்னா எல்லாத்தையுமே வந்துட்டு ஊடகங்கள்ல போட்டா இன்னைக்கு 8:45க்கு பேசுவார் அப்படின்ட்டு. நீங்க என்ன சொல்றீங்க, 2 மணிக்கு தான் நாங்கள் டைமிங் கேட்டோம். எல்லாம் பொய். 8:45க்கு சொன்ன நீங்க 2:45க்கு போய் பேசுறீங்கன்னா அப்ப அந்த மக்களுடைய சோறு தண்ணியை பத்தி கவலைப்பட்டீங்களா? உங்களுக்கு கிரௌடு சேரும், அதை பத்தி ஒன்றும் இல்லை, சேரட்டும். கண்ட்ரோல் பண்ணக்கூடிய காவல்துறையினுடைய கஷ்டம் நஷ்டத்தை நீங்க பாத்தீங்களா? எதையுமே பார்க்கல. இப்படிலாம் இருந்துட்டு கடைசியில் முதல் நாள் அவர்களை பழி வாங்குங்க, அப்படி பழி வாங்குறதானே என்ன வாங்குங்கன்னு சொல்றேன்னா என்ன விதமான குயுக்தி மனப்பான்மை உங்களுடையது? இந்த முதலமைச்சர் அரசியலே இல்லாமல் எல்லாத்தையும் செஞ்சாரு. நீங்க முதல் முறையை வந்து வாயை திறக்கிறீங்க, எடுத்த உடனே வந்துட்டு நீங்க இப்படி பாடுறீங்க. மிக மிக தவறானது, மிக மிக கொடூரமானது. விஜயினுடைய எண்ணங்கள் எவ்வளவு பழுதானவை என்பதை இது காட்டுகிறது.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.